அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் மிக முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த இருபத்தைந்து நாட்களை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இவற்றை உணர்ந்து சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக பதிவு செய்ய முடியும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பவர் சுக்கிரன். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பதிவு செய்வதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவை நிறைவாக பெற வேண்டும் என்றால் சுக்கிரனின் பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமில்லை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறும்போது சுக்கிர திசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இந்த இருபத்தி ஐந்து நாட்களில் மிக சிறப்பாக அமையும். பொதுவாகவே சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அங்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுடைய தேவைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வீட்டில் சொத்துக்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்பும் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை பக்காவா பிளான் போட்டு சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. உதாரணமாக ஒரு குருவும் சிஷ்யனும் ஒரு காட்டு பகுதியில் நடந்து கொண்டு செல்கின்றனர். நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அவர்களுக்கு சற்று களைப்பாகிறது. அது மட்டுமல்லாது குருவிற்கு தாகம் எடுக்கிறது. எனவே குரு சிஷ்யனை அழைத்து, எனக்கு தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் சேகரித்து வா என்று சொல்ல, சிஷ்யன் அந்த நீர்க்குருவையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குளத்தை நோக்கி செல்கிறாருங்க. அங்கு போய் பார்க்கும்போது குளம் முழுவதுமே கலங்கிய நிலையில் இருக்கிறது. இதை கண்ட சிஷ்யன் அந்த நீரை சேகரிக்காமல் குருவிடம் வந்து, குருவே, நீர்நிலையில் முழுவதும் நீர் கலங்கி இருக்கிறது, அதை குடித்தால் தங்களுக்கு நன்றாக இருக்காது என்று நான் அதை சேகரிக்காமல் வந்துவிட்டேன், நான் அடுத்து என்ன செய்ய என்று கேட்க, குரு அதற்கு என்ன சொல்கிறார் என்றால், நீனும் என்னுடன் பயணித்து தானே வந்தாய், உனக்கும் களைப்பாக இருக்கும், நான் இந்த மரத்தடியின் அடியில் ஓய்வெடுக்க போகிறேன், நீனும் என் அருகாமையில் வந்து ஓய்வெடு என்று சொல்கிறார். அப்போது சிஷ்யனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சிறிது நேரம் ஓய்வெடுத்ததற்கு பிறகு சிஷ்யனை அழைத்து குரு மீண்டும் போய் அந்த குளத்தில் நீர் சேகரித்து வா என்று சொல்ல சிஷ்யனும் அங்கு சென்று பார்க்கிறாருங்க. அங்கு சென்று பார்க்கும்போது குளம் முழுவதும் நீர் தெளிந்து இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். அந்த நீரை சேகரித்து கொண்டு வந்து குருவிடம் கொடுக்கிறார். அப்போது குருவிடம் சிஷ்யன் கேட்கிறார், இது எப்படி சாத்தியமாயிற்று என்று கேட்க, குழம்பிய நீரானது நிச்சயமாக தெளிந்த நிலையை அடையும், அதற்கென சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும், அவ்வளவுதான். அந்த நேரத்தை நாம் ஓய்வெடுத்தோம், நமக்கான ஆற்றலும் கிடைத்தது. அதுபோன்றுதான் மனித வாழ்விலும் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் வரலாம். ஆனால் அத்தனை பிரச்சனை சிரமங்கள் அனைத்திற்குமே நல்ல தீர்வு கிடைப்பதற்கென ஒரு நேரம் வரும். அப்படிப்பட்ட நேரமாக தான் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் வாரி வழங்குகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது ஒரு வருடத்திற்கு சுமார் எட்டு லட்சத்திற்கு மேற்பட்ட பட்டதாரிகள் வருகின்றனர். அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு என்று பார்த்தால் அதில் வெறும் எட்டாயிரம் மட்டும்தான் நிரந்தர வேலை வாய்ப்பாக அமையும். ஆனால் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிரந்தர வேலை வாய்ப்பு இன்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக சிறியதாக இருக்கிறது என்று எண்ணி கலக்கமடைய வேண்டாம். எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த வாய்ப்பின் மூலமாக உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளை திட்டமிட்டு செயல்படுத்தினால் மிக பெரிய அளவிலான நல்ல யோகம் நிறைந்த தருணமாக இந்த தருணம் மாறும் என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை சுமூகமாக தீர்வு காணப்படும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குடும்பத்தில் வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான யோகம் உருவாகும். எதிர்பார்ப்பதை விட செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான யோகம் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சனியின் நட்பு கிரகமான சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு வெளிவருவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் எளிதில் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களை குறை சொல்லி கொண்டிருந்தவர்கள் மத்தியில் நல்ல மாற்றத்தை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. தொழில்துறை ரீதியாக சுக்கிரன் மிக வலுவாக ஆதரவாக வலம் வருவதால் நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் சந்தையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் மிக பெரிய அளவில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் ரீதியாக சந்தித்து வந்த பல சிரமங்களை முன்கூட்டியே கணித்து அதை பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சக பங்குதாரர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். கலைத்துறையில் உச்சம் விரைவாக பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கும். பல்வேறு வகையான ஏமாற்றங்கள் விலகி முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை பஞ்சமத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் நிறைவாக பெற்றுத்தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறையில் பிரம்மாண்டமான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே அனைத்தையும் கணித்து சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மிதுன ராசிக்கார பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பெண்மணிகளுக்கு குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி மற்றவர்களுடைய ஆதரவு சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். பல காரிய தடைகள் வெற்றி விலகி பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்யலாம் பெண்மணிகள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.